அரியலூர் மாவட்டத்தில் மாட்டுப் பொங்கல் கொண்டாட்டம். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உஞ்சினி கிராமத்தில் உள்ள மாட்டு வியாபாரி ஆனந்தராஜ் இல்லத்தில் கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக விவசாயிகள் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தினர். மேலும் விவசாயிகளின் நண்பனாகவும் உழவுக்கு உயிரூட்டும் தோழனாக இருந்து உழைத்த கால்நடைகளை போற்றி நன்றி செலுத்தும் வகையில் விருந்து படைத்து மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்பட்டது.
பாப்பான பெருக, நெய் சட்டி பெருக, பொங்கலோ பொங்கல். பட்டி பெருக, பாப்பான பெருக, நெய் சட்டி பெருக, பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல். வடக்கு மலையானுக்கு ஒரு கொய்தா போடுறா கொய்தா.
முன்னதாக காலை மாட்டுத் தொழுவத்தை சுத்தம் செய்து மாடுகளை குளிப்பாட்டி கொம்புகளை சீவி வர்ணம் பூசி கூரான கொம்பில் சலங்கை கட்டிவிட்டு அழகுபடுத்தினர். பின் பழைய மூக்கணாங்கயிறுகளை மாற்றி புதிய மூக்கணாங்கயிறுகளை மாட்டினர். தொடர்ந்து வழிபாடு நடத்தி மாடுகளுக்கு பொங்கல், கரும்பு, வாழைப்பழம் ஊட்டி உற்சாகமாக கொண்டாடினர்.
மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கல்.